பசுமை பூமி சுத்தமான பூமி என்ற தலைப்பில் ஒரு கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. பசுமை பூமி சுத்தமான பூமி, பரிதி சுற்றும் நமது பூமி, பசுமை சூழ்ந்த அழகு பூமி, பச்சை வண்ண செடி கொடி மரங்கள், இயற்கை அன்னை அளித்த வரங்கள். இயற்கையோடு இயைந்து வாழ்ந்தோம், தூய்மை காத்து உடல் நலம் காத்தோம். அறிவியல் உலகில் நாம் அது மறந்தோம், நாகரீகம் என்று இயற்கை துறந்தோம். பசுமை மரங்கள் வெட்டி பிழைத்தோம், மாசுகள் கைத்தட்டி அழைத்தோம். பகை போல் தொழிற்சாலைகள் கழிவு, புகையால் தூய்மை போனது தொலைவு. மழையின் வரத்து குறைந்து போனது, நீரும் போரின் காரணியானது. நெகிழி பயனால் துன்பம் பெருகுது, வெப்ப உயர்வால் பனிப்பாறை உருகுது. விழித்து கொள்ள உகந்த தருணம், மனிதன் கையில் புது பூமியின் ஜனனம். தொன்மை காலம் திரும்பிட வேண்டும், இயற்கை சார்ந்தே வாழ்ந்திட வேண்டும். நீரும் நிலமும் காத்திட வேண்டும், உள்ளும் புறமும் சுத்தம் வேண்டும். சூழல் தூய்மை காத்திட வேண்டும், பசுமை பூமி மீட்டிட வேண்டும். சூழல் தூய்மை காத்திட வேண்டும், பசுமை பூமி மீட்டிட வேண்டும். நன்றி.